நம்ம இந்த வீடியோல யோகி தரக்கூடிய இன்பங்களும் அவயோகி தரக்கூடிய துன்பங்களும் அப்படிங்கிற தலைப்புல பார்க்க வந்திருக்கோம். அது யாரு யோகி யாரு அவயோகி அப்படிங்கிறத கண்டிப்பா எல்லாருமே ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும். உங்க ஜாதகத்துல உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகம்னு ஒருத்தர் இருப்பாரு. அதே மாதிரி உங்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடிய கிரகம்னு சொல்லி ஒருத்தர் இருப்பாரு. அப்ப அந்த நல்லது பண்ணக்கூடியவருங்கிறது நீங்க எங்க வேணா பயன்படுத்தலாம். 27 நட்சத்திரம் இருக்கு, அது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த 27 நட்சத்திரம் மாதிரி 27 நாம யோகங்கள் இருக்கு. இங்க பாருங்க, டெய்லியும் மரண யோகம் சித்த யோகம்னு வரும் இல்லைங்களா, அந்த யோகம்லாம் கிடையாது. இது வந்து நம்ம பிறந்த அன்னைக்கு இருக்கக்கூடிய யோகம். அப்படி யோகம் கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த கிரகத்தை நீங்க எப்ப வேணா எங்க வேணா பயன்படுத்தலாம். அந்த கிரகத்தோட எண்களை பயன்படுத்தலாம், அந்த கிரகத்தோட தானியத்தை பயன்படுத்தலாம், அந்த கிரகத்தோட கலரை கூட பயன்படுத்தலாம். சரிங்களா? அப்படி நீங்க உங்களுக்கு நன்மை பண்ணக்கூடிய கிரகத்தை நீங்க எங்க வேணா எப்படி வேணா பயன்படுத்தினாலும் நீங்க நல்லா இருப்பீங்க. வணக்கம். நமது மனிதநாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் மூலியமாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல யோகி தரக்கூடிய இன்பங்களும் அவயோகி தரக்கூடிய துன்பங்களும் அப்படிங்கிற தலைப்புல பார்க்க வந்திருக்கோம். அது யாரு யோகி யாரு அவயோகி அப்படிங்கிறத கண்டிப்பா எல்லாருமே ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும். உங்க ஜாதகத்துல உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகம்னு ஒருத்தர் இருப்பாரு. அதே மாதிரி உங்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடிய கிரகம்னு சொல்லி ஒருத்தர் இருப்பாரு. அப்ப அந்த நல்லது பண்ணக்கூடியவருங்கிறது நீங்க எங்க வேணா பயன்படுத்தலாம் அந்த கிரகத்தை. இப்ப உதாரணத்துக்கு நீங்க வந்து விஸ்கம்ப நாம யோகத்துல பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல இந்த நாம யோகம்னா என்ன, எப்படி இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேத்துக்கு அது தெரியவே தெரியாது. 27 நட்சத்திரம் இருக்கு, அது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த 27 நட்சத்திரம் மாதிரி 27 நாம யோகங்கள் இருக்கு. இங்க பாருங்க, டெய்லியும் மரண யோகம் சித்த யோகம்னு வரும் இல்லைங்களா, அந்த யோகம்லாம் கிடையாது. இது வந்து நம்ம பிறந்த அன்னைக்கு இருக்கக்கூடிய யோகம். இந்த யோகம் ஜாதகத்தின் மூலியமா மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். எல்லாரும் அவங்கவுங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, நீங்க என்ன யோகத்துல என்ன கரணத்துல பிறந்திருக்கீங்கன்னு எழுதியிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்க என்ன யோகத்துல பிறந்திருக்கீங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. சரிங்களா? அப்படி யோகம் கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த கிரகத்தை நீங்க எப்ப வேணா எங்க வேணா பயன்படுத்தலாம். அந்த கிரகத்தோட எண்களை பயன்படுத்தலாம், அந்த கிரகத்தோட தானியத்தை பயன்படுத்தலாம், அந்த கிரகத்தோட கலரை கூட பயன்படுத்தலாம். சரிங்களா? அப்படி நீங்க உங்களுக்கு நன்மை பண்ணக்கூடிய கிரகத்தை நீங்க எங்க வேணா எப்படி வேணா பயன்படுத்தினாலும் நீங்க நல்லா இருப்பீங்க. சப்போஸ் நீங்க பயன்படுத்திட்டு இருக்கிறதுல நெகட்டிவா நல்லதே பண்ண மாட்டேன்னு சொல்லி ஒரு கிரகம் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களோட தானியங்களையோ எண்களையோ அவங்களோட கலரையோ நீங்க உபயோகப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கஷ்டம் துன்பம் அப்படிங்கிறது வரத்தான் செய்யும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து விஸ்கம்ப நாம யோகத்துல பிறந்திருக்கீங்கன்னு வச்சுங்களேன். அந்த விஸ்கம்ப நாம யோகத்துக்கு நல்லது பண்றவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான். அப்ப சனியோட எண்கள்னா என்னங்க? அந்த 8 அப்படிங்கிற நம்பரு சனியோடது. அதே மாதிரி எள்ளு அப்படின்னு சொல்றது அது சனியோடது. கருப்பு கலரு அப்படிங்கிறது சனியோடது. அப்ப இதெல்லாம் நீங்க பயன்படுத்தலாம். சரிங்களா? எங்க வேணா பயன்படுத்தலாம். எண்களாகவும் பயன்படுத்தலாம், நீங்க உணவாகவும் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் உடையாவும் நீங்க கலர்ல யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்ப உங்களுக்கு நீங்க பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்ல நம்ம ஏற்கனவே நம்ம மொபைல் நம்பர் பத்தி நிறைய வீடியோ சொல்லியிருக்கோம். சரிங்களா? இப்ப நீங்க பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்ல ஒரு உதாரணத்துக்கு வந்து 6 6 அப்படிங்கிறது ஒரு 2-3 இடத்துல வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 6 அப்படின்னா சுக்கிரன் அர்த்தம். சரிங்களா? அப்ப அந்த சுக்கிரன் உங்களுக்கு வந்து அவயோகியா வந்துட்டாரு அப்படின்னா அவர் நீங்க உங்க மொபைல் நம்பர்ல நீங்க பயன்படுத்துறீங்க, டூ வீலர் நம்பர்ல பயன்படுத்துறீங்க, கார் நம்பர்ல பயன்படுத்துறீங்க, ஏடிஎம் பின் நம்பர்ல பயன்படுத்துறீங்க, பாஸ்வேர்ட்ல பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா நிச்சயமா தொந்தரவு அப்படிங்கிறது இருக்குதான் செய்யும். சரிங்களா? இங்க பாருங்க, சூரியன் அப்படிங்கிறது 1 குறிக்கும், சந்திரன்கிறது 2 குறிக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு காமனா கூகுள்ல போட்டு செக் பண்ணாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? ஆனா எந்த மாதிரி யோகத்துக்கு யார் யாரு யோகி அவயோகிங்கிற விஷயம் நிறைய பேத்துக்கு தெரியவே தெரியாது. முதல்ல பாத்தீங்கன்னா நல்ல யோகத்துல பிறந்தாதான் நல்லதே அனுபவிக்க முடியும். ஆனா நல்ல யோகத்துல பிறந்துட்டோம், மோசமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஆளுங்கெல்லாம் யாரு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னா, அப்ப நீங்க பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய நம்பர்ல அந்த அவயோகம் கொடுக்கக்கூடிய ஆளு வந்து உட்கார்ந்துருப்பான். அப்ப நல்லது பண்ணக்கூடியவன் இல்லை அப்படின்னா எப்படி நல்லது நடக்கும்? ஜாதகத்துல நல்ல யோகத்துல பிறந்துட்டு நல்ல தசையும் ஓடிட்டு இருக்கும், ஆனாலும் கஷ்டம் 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 சொல்லி நிறைய பேர் பாத்தீங்கன்னா புலம்பிட்டே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அந்த நம்பர் அப்படிங்கிறது நெகட்டிவா வந்து உட்கார்ந்துருச்சுன்னு சொன்னா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷன், நல்ல வைப்ரேஷன் அப்படிங்கிறத கட் பண்ணி விட்டுரும். அப்புறம் எங்க இருந்து நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறது, எப்ப பயன்படுத்துறது, எப்ப வாழ்க்கையில முன்னேறதுங்க. அதுக்காக தான் சொல்றது, மொபைல் நம்பர் நிறைய பேர் தேர்வு பண்றீங்க. இங்க பாருங்க, இந்த ராஜநிலை அற்புதம் பண்ணக்கூடிய எண்கள்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான வீடியோஸ் யூடியூப்ல எக்கச்சக்கமான பேர் பேசியிருக்காங்க. சரிங்களா? நம்மகிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்டும் பேசியிருக்காங்க, நிறைய பேர் பேசியிருக்காங்க. சரி, இப்ப இதுல பேசுனதெல்லாம் கேட்டுட்டு கிளைண்ட் என்ன பண்றீங்க அப்படின்னா, நீங்க பாக்குற வியூவர்ஸ் நிறைய பேர் பாருங்க, நமக்கும் ஃபோன் பண்ணியிருக்காங்க நிறைய பேர், அதை வச்சுதான் சொல்றேன். சார் நான் இந்த வீடியோ பார்த்தேன் சார், நாங்களே நம்பர் எடுத்துட்டேன் பாருங்க, இந்த நம்பர் நல்ல நம்பரான்னு பாருங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கேட்பாங்க. கேட்டாங்கன்னா நம்பர் நல்லா இருக்குங்க, ஓகேங்க அப்படிம்பா. இதை பயன்படுத்தலாமான்னு கேட்பாங்க, பயன்படுத்தலாங்க அப்படிம்பா. அப்புறம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணிட்டு, சார் நான் இதை ரொம்ப நாளா பயன்படுத்துறேன் சார், 6 மாசம் ஆச்சு, 1 வருஷம் ஆச்சு, எனக்கு வேலையே செய்யல, 2 மாசம் ஆச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்ப ஏன் என்ன காரணம் அப்படின்னா, உங்க ஜாதகத்துக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இங்க உதாரணத்துக்கு வந்து 32 நம்பர் நல்ல நம்பரு, 54 நம்பர் நல்ல நம்பரு, 64 நம்பர் நல்ல நம்பரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு போயிடுறாங்க. அதை பேசுறதை கேட்டுக்கிறீங்க. உடனே நீங்களும் அந்தந்த நம்பர்லாம் இருந்தா ஓகே, கூட்டுத்தொகை வந்தா ஓகே அப்படின்னு சொல்லி பார்த்து எடுத்துக்கிறீங்க. ஆனா எடுத்துட்டு ஏன் வேலை செய்யல அப்படின்னு சொல்லி காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல ஒரு கிரகம் கெட்டது பண்ணணும் அப்படிங்கிற அமைப்புல இருக்கக்கூடிய கிரகத்தை அதோட எண்ணை நீங்க எடுத்து பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கஷ்டம் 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 இருக்கதான் செய்யும். சரிங்களா? அதனாலதான் சொல்றது முறைப்பிரகாரம் அஸ்ட்ராலஜரை அணுகணும். இந்த ராஜநிலை எண்கள், ராஜநிலை அற்புதம் தரக்கூடிய எண்கள், அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கறத தேர்வு பண்ணணும். சரிங்களா? இது தெரிஞ்சு கரெக்டா பயன்படுத்துறவங்களுக்கு நல்லதே நடக்குது. இங்க நிறைய பேத்துக்கு நம்பர் நாங்களா வாங்கிட்டோங்க, தேடி பிடிச்சி வாங்கிட்டோங்க, இங்க பணம் கொடுக்கறதுக்கு பதிலாக நாங்களே பண்ணிட்டோங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பண்றீங்க. ஆனா அதனால என்னென்ன தப்பு நடக்குது அப்படிங்கிறது இப்ப தெரிஞ்சுக்கிறீங்களா? நீங்க வச்சிருக்கக்கூடிய மொபைல் நம்பர்ல இருக்கக்கூடிய 10 நம்பர்ல ஒவ்வொரு வித்தியாசமான நம்பர் இருக்கும். இப்ப அவதான் நவ கிரகங்களுமே அந்த நம்பருக்குள்ள ஒளிஞ்சுட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? அப்ப நீங்க எந்த மாதிரி கிரகத்தை நீங்க பயன்படுத்துறீங்க? இப்ப உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு 10ஆம் தேதியில பிறந்திருக்கிறீங்க, ஒருத்தவங்க வந்து 20ஆம் தேதியில பிறந்திருப்பாங்க. அப்ப 10ஆம் தேதிங்கிறது சூரியனை குறிக்கும், 20ஆம் தேதிங்கிறது சந்திரனை குறிக்கும். சரிங்களா? அப்ப சூரியன் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுத்தொகையில நடுவில் இந்த இடத்துல வரணும், இந்த இடத்துல இவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கணக்கு போட்டு நீங்களே எடுத்துடுறீங்க. சரிங்களா? அதிர்ஷ்டம் இருந்தா நல்ல நேரத்துக்கு நல்ல எண்களாவே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். கெட்ட நேரங்கான ஓடிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கெட்ட நம்பர் தான் மறுபடியும் வந்து உட்கார்ந்து இருக்கும். சரிங்களா? ஒருத்தர் பாருங்க, ஒரு 3 நம்பர் வச்சிருக்காரு. போஸ்ட் பெய்ட்லயும் வச்சிருக்காரு, ப்ரீபெய்ட்லயும் வச்சிருக்காரு. அதை வந்து எல்லா பிசினஸுக்குமே அதை பயன்படுத்திட்டு இருக்காரு. அப்ப எந்த நம்பரையும் என்னால மாத்தவே முடியாதுங்கன்னு சொல்லிட்டு அவரை கஷ்டப்பட்டு ஒரு நம்பர் புது நம்பர் வாங்கி கொடுத்து இந்த நம்பர் நீங்க முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அவர் 2 மாச காலம் பயன்படுத்தினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே தீர்ந்தது. சரிங்களா? ஏன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய மொபைல் நம்பர்ல அதாவது பிரபஞ்சத்தோட அலைவரிசை எல்லாமே, அதாவது நவகிரக அனுகிரகம் அப்படிங்கிறது இந்த எண்கள் மூலியமா இந்த அலைவரிசை மூலியமா தான் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்க ஜாதகத்துல நல்லது பண்ணக்கூடிய கிரகத்தை கரெக்டா பயன்படுத்துனீங்க அப்படின்னாலே கண்டிப்பா நல்லா இருக்கலாம். சரிங்களா? இப்ப உங்களோட யோகம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. நீங்க இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வீடியோ பாக்குற எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா எதுனா ஒரு தெரிஞ்ச அஸ்ட்ராலஜர் இருப்பாங்க. அவங்களுக்கு கூப்பிடுங்க, சார் நான் என்ன யோகத்துல பிறந்திருக்கேன், எனக்கு யாரு யோகி, எனக்கு யார் அவயோகி அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்க. நீங்க வச்சிருக்கக்கூடிய 10 நம்பர்ல அவயோகம் பண்ணக்கூடிய கிரகம் இருக்கா, யோகம் பண்ணக்கூடிய கிரகம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. அவயோகம் பண்ணக்கூடிய கிரகம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த நம்பரை வந்து யூஸ் பண்ணாதீங்க.
யோகம் கொடுக்கக்கூடிய கிரகம் இருக்குது அப்படின்னா ஓகே, பிரச்சனையே இல்லை. இவங்க ரெண்டு பேருமே இல்லை, நார்மலா தான் இருக்குன்னு சொன்னா பிரச்சனையே இல்லை. சரிங்களா? அவன் வந்து உங்களுக்கு நல்லதும் பண்ண மாட்டான், கெடுதலும் பண்ண மாட்டான், அந்த மாதிரி அப்படின்னு நினைச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். சரிங்களா? நீங்க பார்த்தது மட்டும் இல்லாம உங்க நண்பர்களுக்கும் இதை அனுப்பி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் நல்லா இருக்கட்டும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே என்னுடைய அன்பான பணிவான வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.